அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் யாஸ். இன்றைக்கி வந்து நேற்று செஞ்ச பட்டாணி புலாவோட recipe வீடியோ தான் இது. எப்படி சூப்பராக செய்கிறாங்கிறது பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஒரு குக்கரில் கடலை எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஹீட் ஆனோடனே அதோட வந்து 2 பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சீரகம். எனக்கு சீரகம் போட்டால் பிடிக்கும். கொஞ்சம் சீரகம், அதோட ஒரு பிரியாணி இலை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீள நீள நறுக்கி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயம் ப்ரௌன் ஆகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுட்டு 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி போட்டால் போதும். ஏன்னா ரொம்ப தக்காளி எல்லாம் வேண்டாம், புளிப்பாக இருக்கும். அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இதோட வந்து நம்ம ஊற வச்சுருக்க பட்டாணி, நான் வந்து ரா பட்டாணி வந்து ஊற வச்சு நைட்டே ஊற வச்சுட்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இதோட கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் புதினா இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம் எண்ணெயில். இப்போ வந்து நான் வந்து ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதனால் வந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. வந்து அரிசி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மட்டை அரிசி கஞ்சி வந்து எப்படி செய்கிறதுன்னு கேட்டிங்க, கேரளா மட்டை அரிசி கஞ்சி. அது வந்து நைட்டே வந்து நம்ம அரிசியை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில் வந்து நல்லா குக்கரில் வந்து ஒரு 10 விசில் விட்டால் தான் அந்த அரிசி வந்து வேகும் நல்லா. நல்லா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றபடி எல்லா ப்ரொசீஜரும் ஒன்று தான். மொதல் நம்ம வச்சுருக்க தேங்காய் பால் அரிசி கஞ்சி செஞ்சுருப்போம் அந்த வீடியோவில் மாதிரி தான். ஆனால் நம்ம நார்மல் அரிசியை விட கேரளா அரிசி யூஸ் பண்ணையில் வந்து நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. அவ்வளோதான். அரிசி போட்டுட்டு உப்பு போட்டுட்டேன். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீ அவ்வளோதான். அப்படியே வந்து குக்கரில் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பட்டாணி புலாவ். இது மாதிரி தான் கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். ஈஸியான ஒரு பட்டாணி புலாவ் எப்படி செய்யலான்னு பார்த்துட்டோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.